அன்பிற்கினியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். நவம்பர் மாதத்தில் ஆன்மாக்களுக்காக, உத்தரிக்கும் நிலையிலுள்ள நம் முன்னோருக்காக நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம், திருப்பலிகளை ஒப்புக் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். நாம் ஒப்புக் கொடுக்கும் பலிகள் எப்படி இன்னொரு ஆன்மாவுக்கு பரிகாரம் சேர்க்கும் என்ற கேள்வி நமக்கு வரலாம். புனித யோவான் கிறிசோஸ்தம் இதற்கு ஒரு அற்புதமான பதிலை தருகிறார். யோபு ஒப்புக் கொடுத்த பலிகள் அவருடைய மகன்களின் பாவத்திற்கு பரிகாரம் செய்தன என்றால், நீங்கள் ஒப்புக் கொடுக்கும் பலிகள் ஏன் இன்னொரு ஆன்மாவுக்கு பரிகாரம் செய்யாது, ஏன் சந்தேகப்படுகிறீர்கள் என்று அவர் கேட்கிறார். யோபு நூலில் முதல் அதிகாரம் 5வது இறைவார்த்தையில் நாம் பார்க்கிறோம். தன்னுடைய மகன்கள் செய்த தவறுகளுக்காக, பாவங்களுக்காக யோபு பரிகார பலிகளை ஒப்புக் கொடுத்தார் என்று. எனவே இன்று நாமும் நம்முடைய முன்னோர்களுக்காக, அவர்களுடைய பாவங்களுக்காக பரிகார பலிகளை ஒப்புக் கொடுப்போம், அவர்களுக்காக ஜெபிப்போம். ஆண்டவரே, ஆன்மாக்கள் மீது இரக்கமாயிரும்.